ஹலோ ஃப்ரெண்ட், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ தேங்காய் சட்னி வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள் தேங்காய். இந்த தேங்காய் உடச்சி தான் நம்ம சட்னி வைக்க போகிறோம். தேங்காய் சட்னி செய்முறை. நம்ம இப்போ ஒரு மிக்சியில் ஒரு 4 துண்டு இஞ்சி, ஒரு 2 வெள்ளைப்பூடு, இந்த மிளகா வந்து நல்லா காட்டமாக இருக்கும், அதனால் ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்குவோம். இது ஒரு முறி தேங்காய். இதுதான் சட்னிக்கு தேவையான பொருட்கள். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இது கூட ஒரு துண்டு புளி போட்டுக்கணும். சட்னி வந்து கெட்டு போகாது, காலையிலனாலும் சாப்பிட்டுக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இதில் நம்ம பொரிகல்ல போட போகிறது இல்லை, இது வந்து வெறும் தேங்காய் மட்டும் போட்டு இந்த சட்னி வைக்க போகிறோம். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு பார்ப்போம். இப்போ நம்ம சட்னி தாளிக்க போகிறோம். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் குத்து பருப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். கடுகு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குத்து பருப்பு போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை வந்து இப்போ நைட்டு வந்து பறிக்க முடியாது, அதனால் கருவேப்பிலை நம்ம போடலை. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு போட்டுக்குவோம். சட்னி தாளித்து இப்போ இதில் ஊற்ற போகிறோம். இப்போ சட்னி ரெடி ஆகிட்டு தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்தி அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு குறை தான், கருவேப்பிலை போடாதது தான் குறை. அனைவரும் சாப்பிட வாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.